அல்லேலூயா. என்னோடு கூட கொஞ்ச நேரம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியா- தியானிக்கலாம். நியாயாதிபதிகள் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். நியாயாதிபதிகள் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் சொல்லுது, கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். கர்த்தருடைய தூதனன் யாருக்கு? கிதியோனுக்கு. ஆமென். தரிசனமாகி சொல்றாரு, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். இந்த மாலை வேளையில் உபவாச இரண்டாம் நாள் உபவாச ஜெபத்தில் இரண்டாவது பகுதியில் கலந்து கொண்டிருக்கிற நம்மளை பார்த்து ஆண்டவர் சொல்றார், கர்த்தர் பராக், நீங்க தானே பராக்கிரமசாலி, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, அவர் உன்னை கைவிடுவதும் இல்லை. உன்னை உங்களை ஆண்டவர் எப்படி பார்க்கிறாரு? பராக்கிரமசாலியாக பார்க்கிறார். நீங்க தான் பராக்கிரமசாலி. இந்த மாலை வேளையில் ஆண்டவர் நம்மளோடு கூட பேசுகிறார். நீங்க தான் அந்த பராக்கிரமசாலி, நீங்க தான் பராக்கிரமசாலி. பராக்கிரமசாலியை கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறபடினால கர்த்தருடைய பலம் உங்கள் மேல் வந்திருக்கிறது. நீங்க எல்லாருமே பராக்கிரமசாலி. நாம் பராக்கிரமசாலி. இந்த உபவாச ஜபத்தில் மாம்சத்துக்குரிய ஆகாரத்தை எடுத்து போட்டு ஆ- ஆவிக்குரிய ஆகாரத்தை நாம் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினால பிழைப்பான். மனுஷன் எங்கிருந்து வந்தான்? மண்ணிலிருந்து வந்தான். மண்ணிலிருந்து வந்தான். எல்லா விதமான மண் இருக்குது, பார்த்துருக்கீங்களா? அதே போல் கருப்பு கலர் மண் இருக்குது. அது மாதிரி நம்ம பூசலை பண்ணும்போது அது ஒரு மண் இருக்குது. க- எல்லா விதமான மண் இருக்குது. அதே போல் மண் என்னென்ன கலரில் இருக்குதோ அது போல் எல்லா விதமான கலரில் மனிதர்கள் இருக்கிறாங்க. என் கலரில் பார்த்தா மண் இருக்கும். அல்லேலூயா, ஆமாம். பிரதர் கலரை பார்த்தா ஒரு மண் இருக்கும். சிஸ்டர் கலரை பார்த்தா ஒரு மண் இருக்கும். நம்ம ஊரில் வெள்ளை மண் கலர்லாம் மண் இருக்குது. அல்லேலூயா. அப்போ ஒவ்வொரு மனிதர்களுடைய நிறம் எப்படி இருக்குது? அந்த நிறத்துக்கு ஏற்ற மாதிரி மண் இருக்குது. ஏனென்றால் எல்லா மனிதனும் ஆண்டவர் ஆதாம் ஏவாளை ஆதாம் எப்படி உருவாக்கினார் என்றால் மண்ணிலிருந்த கர்த்தர் உருவாக்கினார். அப்போ மனிதன் மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டதுனால அந்த மண்ணிலிருந்து ஒரு உருவத்தை உருவாக்கி ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? அவர் ஜீவ சுவாசத்தை ஊதுறாரு. மனிதன் ஜீவ ஆத்மா பெற்றுக்கொள்கிறான். இந்த மனிதன் மண்ணிலிருந்து வந்ததுனால இந்த மனிதனுக்குரிய ஆகாரமும் மண்ணிலிருந்து தான் கிடைக்குது. அரிசி எங்கிருந்து கிடைக்குது? காய்கறி எங்கேருந்து கிடைக்குது? பழ வகைகள் எங்கேருந்து கிடைக்குது? மண்ணிலிருந்து கிடைக்குது. மண்ணுக்கும் மனிதனுக்கும் ரொம்ப தொடர்பு இருக்கிறது. மனிதன் பாவம் செய்து அவன் வீழ்ந்து போனதுனால ஆண்டவர் அங்கே ஒரு காரியத்தை சொல்றாரு, நீ மண்ணிலிருந்து எடுத்தபடினால நீ மண்ணுக்கே திரும்புவாய். ஒவ்வொரு மனிதனும் இறந்த பிறகு எங்கே கொண்டு வைக்கிறாங்க? மண்ணுக்கடியில் தான் திரும்புறாங்க, விற்கிறாங்க. மண்ணிலிருந்து வந்து மண்ணுக்கு திரும்ப, அவ்வளோதான். என்ன பண்ணுறாங்க? நல்லா இருக்காங்க. என்ன சொல்கிறாங்க? நல்லா தான் இருந்தான் அந்த மனுஷன், மேலே போயிட்டான்பா. ஆனால் அந்த மனுஷன் இறந்து வீடு வாசலில் கிடத்தி வச்சு எல்லாரும் ஒப்பாரி வச்சு அழுந்து இருப்பாங்க. என்ன சொல்லுவாங்க? நல்லா இருந்தாம்பா, போயிட்டாம்பா. ஆனால் ம அந்த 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 அவங்களுடைய உடம்பு சரீரத்தை வச்சு எல்லாரும் அழுந்து இருக்காங்க.
அப்போ போனதான் உண்மையான மனுஷன், உள்ளுக்கிற மனுஷன். அப்போ மண்ணிலிருந்து ஒரு எல்லா மனிதனும் மண்ணிலிருந்து ஆண்டவர் உருவாக்கி வந்ததுனால மண்ணிலிருந்து என்ன பண்ணுறான், எல்லா உணவு வகைகளும் கிடைக்குது. அப்போ மேலே போயிட்டு சொல்கிறாங்க, இறந்துட்ட பிறகு உள்ளான மனுஷன் தான் உண்மையான மனுஷன். அவன் வெளியே போயிட்டானா இந்த சரீரம் ஒரு நாள் மேலே வீட்டில் வச்சுக்க மாட்டாங்க. மண்ணுக்குள்ளே போயிட்டானா மண்ணுமா ஒரு ஒரு மாதம் மேலே வச்சுக்க மாது. அதுக்கப்புறம் மா எலும்பு கூடு தான் அங்கே இருக்குது. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, கர்த்தா கவனிங்க, ஆண்டவர் நம்மளோடு கூட பேசுவாராக. அப்போ மனிதன் மண்ணிலிருந்து வந்தது, அந்த சரீரம் மண்ணிலிருந்து வந்தது. மனிதன் உள்ள இருக்கிற ஆவி அவன் தான் உண்மையான மனுஷன். அவன் மண்ணிலிருந்து வரவில்லை. ஆண்டவர் அவருடைய ஜீவ சுவாசத்தை ஊதுகிறார். ஆதாம் ஜீவ ஆத்மானான், ஒரு ஒரு அவனுக்கு உயிர் வருகிறது. அப்போ இந்த சரீரத்துக்குரிய ஆகாரம் மண்ணிலிருந்து வருகிறது. உள்ளுக்கிற ஆவிக்குரிய ஆகாரம் என்னவென்று நீங்க கேட்டார் என்றால் கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தை தான் உள்ளான மனுஷனுக்கு ஆகாரமாக இருக்கிறது. உள்ளான ஆவிக்கு ஆகாரம் வந்தது எங்க? கர்த்தருடைய வார்த்தையில. மனுஷ மண் இந்த சரீரம் மண்ணிலிருந்து வந்தது, இந்த பூமியிலிருந்து வந்தது. உள்ளுக்கிற ஆவி பரலோகத்திலிருந்து வந்தது. அப்ப பரலோகத்துக்குரிய ஆகாரம் ஆவிக்கு கொடுக்க வேண்டும். அந்த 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 மன்னா தான் கர்த்தருடைய வார்த்தை. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையினால பிழைப்பான். மோசே நாற்பது நாள் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணிட்டு அந்த மலையிலிருந்து கீழே இறங்கி வரும் பொழுது அவருடைய முகம் பிரகாசமாக இருந்தது. வேதம் சொல்கிறது, மோசே நாற்பது நாள் தண்ணி குடிக்கல, சாப்பிடல, ஆனால் அவருடைய முகம் பிரகாசமாக இருந்தது. அவருடைய முகத்தை பார்க்க முடியவில்லை. அவன் சாப்பிடாம இருந்தான், அவனுடைய முகம் எப்படி பிரகாசமாக இருந்தது? அவனுடைய முகம் எப்படி பிரகாசமாக இருந்தது என்றால், உள்ளான மனுஷன், ஆவியாகிய மனுஷன் கர்த்தருடைய வார்த்தை கேட்டு கேட்டு பலமடைந்து அவனுடைய முகம் பிரகாசமாக இருக்கிறது. அல்லேலூயா. நான் பேசுகிறேன் இப்போ உங்களுக்கு முன்னாடி நின்று ரெண்டு நாள் சாப்பாட சாப்பிடாத ஆள் போல தெரியுதே, இல்லை பலமாக பேசுறேன்னா இல்லையா? ஆனால் வீட்டுக்கு போனால் ரொம்ப பசி கிண்டோம், ரொம்ப கிண்டோம். இப்போ நம்ம உபவாசமாக இருக்கும்போது தான் அந்த சிஸ்டர் சொல்கிறாங்க, எங்கள் வீட்டுக்காரு ஆம்லெட் போட்டு மூஞ்சிக்கு நேரத்தை நீட்டுறாரு, உனக்கு வேணுமா வேணாமா சொல்லிட்டு பல சோதனை வரும். இன்றைக்கி பசங்களுக்கு இட்லி வாங்கி கொடுத்தேன், அந்த சாம்பார் வாசனை ஒன்று வந்துச்சு பாருங்க. சோதர ஆண்டவரே, ஆ இது என்ன பெரிய சோதனையாக இருக்குது. அல்லேலூயா. அப்போ என்ன நடக்குது இந்த உபவாச ஜபத்தில்? உபவாச ஜபத்தில் மாம்சத்துக்குரிய ஆகாரத்தை நம்ம கட் பண்ணிட்டு ஆவிக்குரிய ஆகாரத்தை நாம் போட்டுக்கொண்டே இருக்கிறோம். அது உள்ளான மனுஷனை பலப்படுத்திக் கொண்டே இருக்கிறது, நம்ம வாழ்க்கையும் வாழ்வாதாரத்தை உயர்த்தும்படியாக. எதை விராமன்னு சொல்றீங்க? அல்லேலூயா. உபவாசம் இருந்தது, நான் ஜெபம் பண்ணிட்டா ஆண்டவர் ஆண்டவரை போய் நான் மாற்ற முடியுமா? முடியாது. நான் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணா ஆண்டவரோட சித்தத்தை மாற்றிடுவார்? கிடையாது. எதுக்காக நான் உபவாசம் இருக்கிறேன்? என்னுடைய மாம்சத்துக்குரிய ஆகாரத்தை எடுத்து போட்டு ஆவிக்குரிய ஆகாரமாகிய கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கிறேன். ஆவிக்குரிய பலன் உண்டாகிறது, என்னை பலப்படுத்திக் கொள்ளும்படியாக. என்னை பலப்படுத்திக் கொள்ளும்படியாக தான் நான் உபவாசம் இருக்கிறேன்னு காட்டிலும் ஆண்டவரை நான் மாற்றும்படியாக நான் உபவாசம் இல்லை. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன்.
என்னுடைய மாம்ச சிந்தைகளெல்லாம் அகற்றும்படியாக, என்னுடைய மாம்ச எண்ணங்களெல்லாம் அகற்றும்படியாக, ஆவிக்குரிய சிந்தை எனக்குள்ளாக உண்டாகும்படியாக, கிறிஸ்துவின் சிந்தை எனக்குள்ளாக உண்டாகும்படியாக தான் நான் உபவாசம் இருக்கிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் செய்த முதல் ஊழியத்தில் முதல் அவர் அடிப்படையான காரியத்தை என்ன பண்றாரு? நாற்பது நாள் உபவாசம் இருக்கிறாரு. எத்தனை நாள் உபவாசம் இருந்தாரு? நாற்பது உபவாசம் இருந்து வந்த பிறகு அவருக்கு என்ன உண்டாயிற்று? பசி உண்டாயிற்று. என்ன உண்டாயிற்று? பசி உண்டாயிற்று. அந்த சோதனைக்காரன் வரான், பிசாசானவன் வந்து முதல் சோதனை வைக்கிறான். என்ன சோதனை? இந்த கல்லை அப்பமாக மாற்றம். அவனுக்கு நல்லா தெரியுது பாருங்க, ஆண்டவரே பசியோடு வந்து நாற்பது நாள் இருக்காருன்னு வேதம் சொல்லுகிறது. அப்ப என்ன தேவையோ அதில் சோதிக்கிறான். அன்பானவர்களே, பிரியமானவர்களே, பிசாசானவன் எப்படி சோதிப்பான் என்றால், நம்மளுக்கு என்ன தேவை இருக்குதோ அந்த தேவையை சோதிப்பான். ஆண்டவர் கொடுக்கிற நேரத்தை விட்டுட்டு மற்ற இடத்துல போனால் எனக்கு பொருளாதார ஆசீர்வாதம் வரும், எனக்கு நிறைய பண காசு வரும், நல்ல வருமானம் வரும் என்று பிசாசானவன் சோதிப்பான். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு ஆண்டவருக்கு நம்ம கொடுக்க வேண்டிய நேரத்தை முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு நேரத்தோடு கொடுக்கும் பொழுது நாம் முழு ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கரங்களை தட்டி மையம் பார்த்துங்க. ஹல்லேலூயா. அப்போ முதல் தேவையில் எங்கே கொண்டு வரான்? தேவையில கொண்டு வரான். பசியாக இருக்கிறத அறிந்து சாப்பாட்டில் கொண்டு வரான். இந்த கல்லை அப்பமாக மாற்றுங்க. லூக்கா நான்காம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்றாரு, மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனு தேவனுடைய வார்த்தையில் வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையினால் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. ஹல்லேலூயா. ஆண்டவர் அங்கே ஜெயிக்க ஜெயம் எடுக்கிறதை பார்க்கிறோம். ரெண்டாவது சோதனை வைக்கிறான். என்ன சோதனை வைக்கிறான்? அவன் உயர்வான ஸ்தானத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை கொண்டு போயிட்டு, என்னை பணிந்து கொண்டால் இந்த இந்த என்னை பணிந்து கொண்டால் இந்த ராஜ்யங்களை உனக்கு தருவேன், எனக்கு ஒப்புவிக்கப்பட்டு இருக்குது என்று அவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆதாம் மூலியமாக மனிதனுக்கு இருந்த அதிகாரத்தை பிசாசு கையில் போயிடுச்சு. அவன் வந்து சொல்கிறான், இதெல்லாம் எனக்கு ஒப்புவிக்கப்பட்டு இருக்கிறது. ஆண்டவர் சொல்கிறாரு, உன் தேவனாய் கர்த்தர் ஒருவருக்கே நீ ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறது. முதல் சோதனை தேவையில கொண்டு வருகிறான். இரண்டாம் சோதனை உலகத்தை காண்பிக்கிறான். அன்பானவர்களே, பிரியமானவர்களே, கர்த்தா கவனிங்க. உலகத்தினுடைய பாவத்தை காண்பிக்கிறான், உலகத்தினுடைய ராஜ்யங்களை காண்பிக்கிறான், உலகத்தினுடைய மேன்மைகளை காண்பிக்கிறான். ஆண்டவர் அதை என்ன பண்ணல, அதை நான் பணிந்து கொள்ள மாட்டேன், என் தேவனா கர்த்தரை ஒருவருக்கு நான் பணிந்து கொள்வேன். ஆண்டவர் நம்மளோட வாழ்க்கையில் எந்த எவ்வளோ உயர்வான ஸ்தானங்களை கொடுத்தாலும் சரி, நம்ம எந்த ஒரு நிலைமையில இந்த கீழ் மாட்டத்திலிருந்து ஆண்டவர் நம்ம மேலே உயர்த்தும் பொழுது நாம் பழைய நிலைமைகளை மறக்கக்கூடாது. அவைகள் நம்ம ஆராதிக்கக்கூடாது. நம்மளுடைய பொருளாதாரத்தை நம்ம மேன்மைப்படுத்தக்கூடாது. நம்மளுடைய அழகை நாம் மேன்மைப்படுத்தக்கூடாது. நம்மளுடைய ஞானத்தை நம்ம மேன்மைப்படுத்தக்கூடாது. ஆண்டு ஆண்டு கொடுத்த கிருபை தான் மேன்மை பாராட்ட வேண்டும். முதல் சோதனை தேவையில கொண்டு வரான். இரண்டாவது சோதனை உலகத்தில் கொண்டு வரான். மூணாவது சோதனை கொண்டு வரான். மூணாவது சோதனை என்ன கொண்டு வரான்? கர்த்தருடைய வார்த்தையில கொண்டு வரான்.
நீங்க கீழே குதிங்க, உயர்வான ஸ்தானத்தில் போய் கீழே குதிங்க, உங்க தேவதூதர்கள் பாதம் கல்லில் இடாதபடிக்கு தாங்குவார்கள் என்று சொல்றான். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பிசாசானவங்க நல்லாவே தெரியுது. எப்படி தெரியும்? பிசாசானவன் லூசிபர், அவனோ தேவதூதனாக இருந்து பெருமையினால விழுந்தவன். எதனால விழுந்தவன்? பெருமையினால் விழுந்தவன். அந்த கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கு எது வேணா இருக்கலாம், நமக்குள்ளாக பெருமை இருக்கவே கூடாது. நான் தான் உபவாசம் பண்ணுறேன், நான் தான் மூணு நாள் ஜெபம் பண்ணுறேன், நான் தான் நான் ஆண்டு சமூகத்தில் காத்திருக்கின்ற அந்த பெருமை நம்ம வரக்கூடாது. ஜெபம் பண்ணுவது அவசியம், உபவாசம் இருப்பது அவசியம், கர்த்தருக்கு காணிக்கை கொடுப்பது அவசியம், கர்த்தருக்கு கொடுக்க தாளந்து கொடுப்பது அவசியம், நல்ல ஆராதனை பண்ணுவது அவசியம். ஆனால் அதை மேன்மை பாராட்டக்கூடாது. கர்த்தருடைய கிருபை நம்ம மேன்மை பாராட்ட வேண்டும். என்னுடைய முழங்கால் தெரியுமா, என்னுடைய ஜெபம் தெரியுமா, அப்படிலாம் கிடையாது. எல்லாம் அவருடைய கிருபை. ஜெபம் பண்ண வேண்டும், உபவாசம் பண்ண வேண்டும், ராம் முழுவதும் கண் விழித்து ஜெபம் பண்ண வேண்டும். அது எல்லாம் அவர் கொடுத்த கிருபை. ஜெபம் பண்ண வைப்பதே அவருடைய கிருபையா இருக்கிறது. அல்லேலூயா. அப்போ கர்த்தருடைய வார்த்தையில சோதனை கொண்டு வரான். நீ தாழ குதிங்க, பிசா தேவதூதர் வந்து உங்களை தாங்குவாங்க. ஆண்டவர் சொல்றாரு, உன் தேவனாய் கர்த்தரே நீ பரீட்சை பாராதிருப்பாயாக. முதல் சோதனை எதுல கொண்டு வரான்? தேவையில கொண்டு வரான். இரண்டாவது சோதனை எதில் கொண்டு வரான்? உலகத்தை காண்பித்து, உலகத்தின் பாவத்தை, உலகத்தின் ராஜ்யங்களை காண்பித்து பாவத்தை கொண்டு வரான், சோதனை கொண்டு வரான். மூன்றாவது சோதனை கர்த்தருடைய வார்த்தையில கொண்டு வரான். அதனால தான் கர்த்தருடைய வார்த்தை இருபுறமும் கருக்குள்ள பட்டயமா இருக்கிறது. கருக்கனையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதான இருவரும் கருக்குள்ள பட்டயமா இருக்கிறது. நான் தப்பா சொல்லிட்டேன்னா அந்த அந்த பட்டயம் உங்களையும் பதம் பார்க்கும், சொல்ற என்னையும் பதம் பார்க்கும். நான் சொல்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் இந்த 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 நேரத்தை ஆண்டவருக்கு நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு சின்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் அது உங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் மாற்றுகிறதா இருக்கிறது. நான் கர்த்தருடைய சத்தியத்தை தவறாக போதித்து விட்டேன் என்றால் உங்கள் வாழ்க்கை தலைகளாக மாறிவிடும். அப்படிதான் வந்து சோதிக்கிறான் பிசாசானவன். கர்த்தருடைய வாசனத்தை வைத்து வசனத்தை கரெக்டாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, பிரியமானவர்களே, கர்த்தருடைய வசனத்தை, அதனால தான் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எங்க சத்தியம் வருகிறது அதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை ஒரு இடத்துல எழுதியிருக்கிறது என்றால் இன்னொரு இடத்துல என்ன எழுதியிருக்கிறது என்று அதை அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும். எது பேர் ஆமென் சொல்றீங்க? இந்த கிதியோனுக்கு ஆண்டவர் சொல்றாரு, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். பராக்கிரமசாலி கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். ஆனா கிதியோன் என்ன சொல்றாரு பாருங்க. கிதியோன் என்ன சொல்றாரு பாருங்க, பதிமூணாம் வசனத்துல, நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, ஆ ஆண்டவரே, கர்த்தர் எங்களோடு கூட இருந்தால் இவைகளெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்? கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையா என்று எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன அவருடைய அற்புதங்கள் எல்லாம் எங்கே? இப்பொழுது கர்த்தர் எங்களை விட்டு மீதியான் கையில் எங்களை ஒப்பு கொடுத்தாரு என்றான். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, நீ இஸ்ரவேலரை மீதியானரின் கைக்கு நீங்களாக்கி இரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா?
உனக்கு இருக்கிற பலத்தோட போ. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, ஆண்டவர் அவரே ஆமென் ஸ்தோத்திரம். நம்மளுக்கு நல்ல ஞான ஞானமுள்ளவர்களை ஆண்டவர் தேர்ந்தெடுக்க மாட்டார். ஒன்றுமே இல்லாதவர்களே, ஒன்றுக்கும் உதவாதவர்களே, மனிதர்கள் நம்மளால் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்களே, சொந்த பந்தங்களை ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் தான் சில நேரத்தில் ஆண்டவர் அவர்கள் தான் அழைக்கிறார். அவர் தான் ஊழியத்திலிருந்து பயன்படுத்துகிறார். அநேக ஊழியக்காரர்களுடைய சாட்சிகள் நீங்கள் போய் கேட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து மரண தருவாயில் போயிருக்கும் பொழுது தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்கள் சந்தித்து சந்தித்து ரட்சித்து அவர்கள் ஊழியக்காரனாக கர்த்தர் உயர்த்தி இருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் நீ இருக்கிற பலத்தோடு போ என்று ஆண்டவர் சொல்றாரு. அதுக்கு மறுபடியும் கிதியோன் சொல்றாரு, அதற்கு அவன், ஆ ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதினால் ரட்சிப்பேன்? இதோ நான் மனாசாவிலே என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் எல்லாரிலும் நான் சிறியவனாக இருக்கிறேன், நான் எளியவனா சிறியவன் என்று சொல்றான். அன்பானவர்களே, பிரியமானவர்களே, கர்த்தா கவனிங்க. ஆண்டவரே வந்து சொல்றாரு, நீ உனக்கு இருக்கிற பலத்தோடு நீ போ, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். இவன் காரணத்தை சொல்றான், நான் நான் என் குடும்பத்தில் நான் ரொம்ப எளியவன், நான் ரொம்ப சிறியவன், நான் எளியவன், நான் சிறியவன் சொல்லிட்டு ஆண்டவர் கொடுத்த அழைப்பை தட்டி கழிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த மாலை வேளையில் ஆண்டவர் நம்மளோடு கூட பேசுவாராக. ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த பொறுப்பையும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த ஊழியத்தையும் ஒருபொழுதும் காரணம் சொல்லி தட்டி கழிக்க கூடாது. ஆண்டவர் உங்களோடு கூட தான் இருக்கிறார். ஆண்டவர் பார்க்கிற விதம் எப்படி இருக்கிறது? கிதியோனை பராக்கிரமசாலியாக பார்க்கிறார். கிதியோன் தன்னை குறித்து அவர் எப்படி பார்க்கிறாரு? நான் ரொம்ப எளியவன், நான் ரொம்ப சிறியவன். ஆண்டவர் உங்களை எப்படி பார்க்குறாருங்க? பராக்கிரமசாலியாக பார்க்கிறார். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நான் எளியவன் சிறியவன் என்று பார்க்கீங்க. உங்களால் என்னால் முடியாது, என்னால் ஒன்றுமே முடியாது, நான் ஒரு குப்பை, நான் கூழு, நான் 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 செய்ததெல்லாம் கர்த்தர் வாய்க்க செய்ய மாட்டாரு, நான் செய்வதெல்லாம் தோல்வியில் போய் முடியுது என்று நீங்கள் நினைத்து கொண்டு வந்திருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, நீங்கள் தானே பராக்கிரமசாலி, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் செய்வதெல்லாம் கர்த்தர் வாய்க்க செய்வார். நீங்கள் செய்வதெல்லாம் கர்த்தர் வாய்க்க செய்வார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ எளியவன் சிறியவன் என்று உன்னை தன்னை குறித்து நீங்களே ஒரு குறுகிய மனப்பான்மையோடு இருக்கலாம். உங்களுடைய திட்டங்கள் சிறிதாக இருக்கிறது நீங்கள் நினைக்கலாம். உங்களுடைய திட்டம் பெரிதாக இருக்கிறது. உங்களுடைய தரிசனம் பெரிதாக இருக்கிறது. நான் கொண்ட திட்டங்கள் சிறிதாயினும் ஐயா எனக்கான திட்டங்கள் பெரிதல்லவோ.
திட்டங்கள் பெரிதல்லவோ, நான் கொண்ட திட்டங்கள் சிறிதாயினும் ஐயா எனக்காயும் திட்டங்கள் பெரிதல்லவோ.
நான் கொண்ட பெரிதா ஐயா எனக்கான திட்டங்கள் பெரிதல்லவோ.
பொழுதில் இருந்தென்னை உயர்த்தினீரே, ராஜாக்களோடு அமர்த்தினீரே.
பொழுதிலிருந்தென்னை உயர்த்தினீரே, ராஜாக்களோடு அமர்த்தினீரே.
பொழுதில் இருந்தென்னை உயர்த்தினீரே, ராஜாக்களோடு அமர்த்தினீரே.
பொழுதிலிருந்தென்னை உயர்த்தினீரே, ராஜாக்களோடு அமர்த்தினீரே. உந்தன் கிருபைகளை எண்ணி நான் பாடுவேன், உந்தன் மகிமைதனை தினம் நான் ருசிப்பேன்.
உந்தன் கிருபைகளை எண்ணி நான் பாடுவேன், உந்தன் மகிமைதனை தினம் நான் ருசிப்பேன்.
உந்தன் கிருபைகளை எண்ணி நான் பாடுவேன், உந்தன் மகிமைதனை தினம் நான் ருசிப்பேன்.
உந்தன் கிருபைகளை எண்ணி நான் பாடுவேன், உந்தன் மகிமைதனை எண்ணி நான் ருசிப்பேன்.
அல்லேலூயா, அல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
உம்மை உயர்த்து எங்கள் நோக்கமையா, உம்மை பாடுவதே எங்கள் மேன்மையா.
உயர்த்து எங்கள் நோக்கமையா, உம்மை பாடுவது எங்கள் மேன்மையா.
ஹல்லேலூயா. நான் கொண்ட திட்டங்கள் சிறிதாக இருக்கலாம், ஆனால் நமக்கான நம்ம பிள்ளைகளுக்கான திட்டம் பெரிதாக இருக்கிறது. நம்ம பிள்ளைகளுக்கான திட்டம் பெரிதாக இருக்கிறது. உங்களுடைய திட்டம் பெரிதாக இருக்கிறது. கிதியோனுடைய திட்டம் பெரிதாக இருக்கிறது. கிதியோனுக்கு தெரியலங்க, நான் எளியவன் சிறியவன் சொல்றான். ஆனால் கர்த்தருடைய பார்வைக்கு கிதியோன் பராக்கிரமசாலி. மனிதர்களுடைய பார்வைக்கு நீங்கள் எளியவர்களை போல இருந்திருக்கலாம். மனிதர்கள் பார்வைக்கு நீங்கள் ஒன்றுமே இல்லாத போல இருந்திருக்கலாம். உங்கள் சொந்த பந்தங்கள் பார்வையில் நீங்கள் ஒன்றுத்துக்கும் உதவார்கள். நீங்கள் விழுந்து போயிட்டீங்க, தலை நிமிர முடியாது, அவ்வளோதான், கடலில் மூழ்கி போயிட்டீங்க, இனி வர முடியாது என்று மனிதர்கள் சொல்லலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், நீங்கள் தானே பராக்கிரமசாலி. ரெண்டாவது ஒரு மனிதர் இருக்காரு, அவர் பேர் என்ன பேருனா மோசே. மோசே என்ன சொல்றாரு? மோசே ஊழியத்துக்கு அழைக்கும் போது அவர் அதே கேட்டகிரி தான். ஆண்டவர் பெரிய ஊழியத்தை கொடுத்தது மோசே தான். இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்து வெளியே வரும் பொழுது முப்பது லட்சம் ஜனங்கள் வெளிநடத்தி வருகிற பெரிய பொறுப்பை கொடுத்தார். பார்வோனுக்கு முன்பாக பத்து அற்புதங்களை கர்த்தர் செய்து அவர் செங்கடலை பிளந்து, யோர்தானை பிளந்து, மன்னாவை கொடுத்து, வனாந்தரத்தை காடைகளை கொடுத்து நாற்பது வருஷம் அவர் ஊழியம் செய்ததை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஊழியத்துக்கு அழைக்கும் போது அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அவர் நான் திக்குவாயி மந்தனாவாயிருக்கிறேன். யாத்திராகமம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுது, அப்பொழுது மோசே கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, இதுக்கு நான் முன்னாவது தேவரீர் உமது அடியானோடு பேசினதுக்கு பின்னாவது நான் வாக்கு வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் நான் மந்தனாவாயிருக்கிறேன். நான் திக்குவாயும் மந்தனாவாயிருக்கிறேன். ஆண்டவர் சொல்றாரு, நீ போ, நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன். காரணத்தை சொல்றாரு இவரும், நான் இப்போ திக்குவாயா இருக்கிறேன். ஊழியத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ரெண்டு ரெண்டு விஷயம் நல்லா பேசணும். ஒன்று ஆண்டவர்கிட்ட பேசணும், ஒன்று மனுஷர்கிட்ட பேசணும். அதான் ஊழியம். நான் சொல்றது புரியுதா இல்லைங்களா? முதல்ல வந்து ஆண்டவர்கிட்ட பேசணும், அதுக்கப்புறம் மனுஷங்கிட்ட பேசணும், மனிதர்கிட்ட விசுவாச மக்கள்கிட்ட பேசணும். இதுதான் ஊழியம். பேச்சு ரொம்ப முக்கியம், வார்த்தை ரொம்ப முக்கியம். தேவ ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது என்று வேதம் சொல்கிறது. அப்போ ஒரு ஊழியக்காரர்களுக்கு கொடுக்குற வார்த்தை சத்தியம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. அதுதான் விசுவாசிகளுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் மாற்றுகிறதா இருக்கிறது. வாழ்க்கையில நொந்து போனவர்களையும், வாழ்க்கையில இழ இழந்து போனவர்களையும், வாழ்க்கையில விழுந்து போனவர்களையும் தூக்கி விடுவது கர்த்தருடைய வார்த்தை தான். அதனால தான் சொல்லுகிற வார்த்தை ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. நான் வாக்கு வல்லவன் அல்ல என்று மோசே சொல்றார், நான் திக்குவாயின்னு சொல்றார். ஆண்டவர் சொல்றாரு, நீ காரணத்தை சொல்லாத, உன் வாயோடு இருந்து நான் பேசுவேன். நீ எதில் பலவீனம் சொல்றீங்களோ அதில் நான் என்னுடைய பலம் பூர்ணமாக இருக்கும். ஹல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில் எதில் நீங்கள் பலவீனம் என்று நினைக்கிறீங்க? உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் உங்கள் சரீரத்தில் உங்கள் குடும்பத்தில் எது ரொம்ப பலவீனமாக இருக்கிறது, எது ரொம்ப சவாலாக இருக்கிறது, எது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? அதில் கர்த்தர் பலத்தை கொடுத்து அதில் உங்களை கர்த்தர் உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். அதில் உங்களை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். எனக்கு திக்குவாய் நான் மந்தனாவும் சொல்றாரு. ஆண்டு சொல்றாரு, உன் வாயோடு இருந்து நான் பேசுவேன். ஹல்லேலூயா.
அங்க கிதியோன் சொல்றான், நான் எளியவன், நான் சிறியவன். கர்த்தர் சொல்றார், நீ எளியவனும் கிடையாது, நீ சிறியவனும் கிடையாது, நீ எலி பிடிக்கிற ஆளும் கிடையாது, நீ எலி பூச்சி பிடிக்கிற ஆளும் கிடையாது, நீ பராக்கிரமசாலி. பேதுரு பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ மீன் பிடிக்கிறா இருக்க மாட்டாய், நீ மனுஷர்களை பிடிக்கிறா இருப்பாய். அல்லேலூயா. சாதாரண மீன் பிடிக்கிற ஆள் தான் அநேக பேர் சீஷர்களாக கர்த்தர் ஏற்படுத்தினார். நம்மளையும் கர்த்தர் மீன் பிடிக்கிற நம்மை, ஆமாம், நானும் கடலுக்கு போயிட்டு அப்பா கூட நிறைய போயிட்டு மீன் பிடிச்சிருக்கேன். தனியாகவே கட்டு மரத்தில் போயிட்டு மீன் பிடிச்சிருந்துருக்கேன். கோலா மீன், கவலை மீன்லாம் பிடிச்சிருந்துருக்கேன். ஆனால் கர்த்தர் இந்த நாட்களில் மனிதர்களை பிடிக்க முடியாத கர்த்தர் உயர்த்திருக்கிறார். அப்போ கா அப்போ இவரும் என்ன சொல்கிறாரு? எளியவன் சிறியவன் சொல்கிறாரு, கர்த்தர் பராக்கிரமசாலியாக பார்க்குறாரு. இவரும் திக்குவாய் மந்தனா சொல்கிறாரு, இவரு கர்த்தர் அவர் பயன்படுத்துகிற பார்க்கிறோம். ஆடுகளுக்கு பின்னாடி போயிருந்த தாவீதை தான் கர்த்தர் ராஜாவாக மாற்றினார். அவங்க அப்பாவுக்கு தெரியல, சாமுவேல் தீர்க்கதரிசி வர்றாரு, இவங்க வீட்டில் தான் ஒரு ராஜா எழும்ப போறாரு. எட்டு எட்டு ஏழு பிள்ளைகளை வரிசையாக நிற்க வச்சு காட்டுறாரு. ஆனால் எட்டாவது பிள்ளை மாட்டான் ஆடு மேய்க்க காமிச்சிட்டாரு. சாமுவேல் தீர்க்கதரிசி ஒரு ஊரில் வரார் என்றால் கொண்டாட்டம் போல இருக்கும், பிரதமர் முதலமைச்சர் வந்தால் எப்படி இருக்கும் என்று. ஆனால் அந்த நேரத்தில் அவர் தாவீதோட அப்பா எங்க அமிச்சாரு? ஆடு மேய்க்கிறதுக்கு அமிச்சார். ஆண்ட சாமுவேல் வந்து தீர்க்கதரிசனம் பண்ண வராரு முதல் மகனை. ஆண்ட சொல்றாரு, இவனை தோற்றத்தை பார்த்து நீ எடை போடாத, நான் தோற்றத்தை பார்க்கணும் அல்ல, மனுஷன் தான் முகத்தை பார்ப்பான், தேவனும் இருதயத்தை பார்க்கிறவர். இவர் டவுட்டாக போய் கேட்குறாரு, உனக்கு அவ்வளோதானா, ஏழு பிள்ளை தானா கேட்குறாரு. இல்லை இல்லை, எனக்கு எட்டாவது ஒரு பிள்ளை இருக்கிறான், அவன் ஆடு மேய்த்து கொண்டு இருக்கிறான், அவனுக்கு கூட்டுன்னு ஆண்ட சொல்றாரு. வந்த பிறகு இவன் தான் அந்த ராஜா. ஆடு சாதாரண ஆடு மேய்த்து கொண்டு இருந்தேன். படிப்பவரெல்லாம் நம்ம ஊரில் சொல்லுவாங்க, நீ ஆடு மேய்க்கு தான் லாக்கி, நீ மாடு மேய்க்கு தான் லாக்கி சொல்லுவாங்களே இல்லைங்களா? அப்போது அந்த தாவீதை தான் கர்த்தர் ராஜாவாக கர்த்தர் மாட்டினார். அப்பாவுக்கு தெரியலைங்க ஒரு பெரிய ராஜா வருவான் என்று. இந்த மூன்று பேருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் தன்னை குறித்து கிதியோனு ஒரு எளியவன் சிறியவன் எண்ணிக்கொண்டிருக்கிறான். மோசே எனக்கு நான் திக்குவாய் மந்தனாவும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறான். தாவீது அப்பா இவன் ஒன்றுத்துக்கு உதவாதவன், இவன் ஆடு மேய்க்குதான் லாக்கி என்று நினைத்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் இவருக்கு மூன்று மூன்று பேர் தான் கர்த்தர் உயர்த்தினார். ராஜா வீட்டு ராஜாவை கொண்டு வந்து நல்லா படித்த ஆளை கொண்டு வந்து கர்த்தர் ஊழியத்தில் பயன்படுத்த மாட்டார். நான் சொல்கிறேன், படிக்காதவர்களையும் முடியாதவர்களையும் வாழ்க்கையில் நொந்து போனவர்களையும் வாழ்க்கையை இழந்து போனவர்களையும் கடலில் மூழ்கி போனவர்களையும் வாழ்க்கை அவ்வளோதான் என்று மரண அர்த்த அர்த்த தருணம் எனக்கு மரணம் தான் முடிவு என்று ஓடிக்கொண்டிருக்கிற மனிதர்கள் தான் கர்த்தர் ரட்சித்து மீட்டு அவர்கள் தான் கர்த்தர் உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க. அதனால் உங்களுடைய பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க, எப்படி இருப்ப இருக்க போகிறாங்க நீங்கள் தெரியாமல் கூட நீங்கள் திட்டிருக்கலாம். கர்த்தர் உங்கள் பிள்ளைகளுக்கான திட்டம் பெரிதாக இருக்கிறது, உங்களுக்கான திட்டம் பெரிதாக இருக்கிறது, உங்களுக்கான தரிசனம் பெரிதாக இருக்கிறது. நீங்கள் ஓட வேண்டிய தூரம் ரொம்ப தூரமாக இருக்கிறது. அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற காலமாக இருக்கிறது. நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. உங்கள் சூழ்நிலை கண்டு சோர்ந்து போகாதீங்க. உங்களுடைய பிரச்சனைகளை கண்டு சோர்ந்து போகாதீங்க. இப்போ உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற காரியங்களை கண்டு நீங்கள் தோண்டு போகாதீங்க. கர்த்தர் உங்களை பராக்கிரமசாலியாக பார்க்கிறார். உங்களோடு கூட இருந்து அவர் செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும்.
அவர் செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. இந்த இந்த கர்த்தர் தாமே இந்த வாசனங்களை, இந்த வார்த்தைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் தான் பராக்கிரமசாலி, உங்களுக்கு கொண்டு தான் பெரிய காரியங்களை செய்வார், உங்களை தான் ராஜாவாக கர்த்தர் உயர்த்துவார் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எல்லாரும் ஒரு நிமிடம் எழுந்து நின்று ஆண்டவருக்கு நம் நன்றி செலுத்துவோம். தகப்பனே, தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. இந்த இரண்டாம் நாள் உபவாச ஜெபத்தில் ரெண்டாவது பகுதியில் எங்களோடு கூட பேசின ஒவ்வொரு வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா, காலையிலிருந்து மட்டுமாய் அப்பா நாங்கள் விண்ணப்பங்களை, ஜெபங்களையும் ஸ்தோத்திரங்களையும் பாடல்களையும் கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம் ஐயா. சரீரத்தில் அப்பா ஒரு பசி இருந்தாலும் ஒரு பலவீனம் இருந்தாலும் ஆவிக்குரிய மன்னாவை எங்களுக்கு கொடுத்து கொண்டு இருக்கீங்க, எங்களோடு பேசி கொண்டிருக்கிறீங்க. எங்களுடைய ஆவியில் அனல் கொண்டு இருக்கிறது, ஆவின் பலமாகி கொண்டு இருக்கிறது அப்பா. இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருவரும், இந்த உபவாச ஜெபத்தில் கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் இந்த ஊழியத்துக்கு தூண்களாகவும், இந்த ஊழியத்துக்கு பில்லர்களாகவும், இந்த ஊழியத்தை தாங்கி பிடிக்கிற ஓ சோதர மோசனுடைய கைகளை ஆரோனும் ஊரும் தாங்கி பிடிக்கும் பொழுது ஐயா அந்த இஸ்ரேல் ஜனங்கள் ஜெயம் பெற்றது போல இந்த நாட்கள் இந்த ஊழியத்தை வெற்றிகரமான ஊழியமாக நிறைவேற்ற, அநேக ஆத்துமாக்களை அறுவடை செய்ய, ஓ இறுதி நொறுங்குண்டர்களை தேற்றுப்பட, பிசாசின் வல்லமையில் ஆக்கப்பட்ட யாரும் குணமாக்க ஐயா அநேக திரளான ஜனங்களை ஆதாயப்படுத்திக் கொள்ள என் ஜனங்களை இப்பொழுது வந்திருக்கிற ஒவ்வொரு நீங்கள் தூண்களாக பில்லர்களாக தாங்கி பிடிக்கிற தூண்களாக நீங்கள் வைத்துக் கொண்டிருக்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. ஒரு புதிய பலன் உண்டாகட்டும் ஆண்டவரே, புதிய அபிஷேகம் உண்டாகட்டும் ஆண்டவரே, புதிய அனல் உண்டாகட்டும் ஆண்டவரே. உனக்கு உண்டான தேவ வரத்தின் அனுதினமும் அனல் மூட்டி எழுப்பிவிடு என்ற தீமோத்தேயுக்கு சொன்ன வார்த்தையின் பிரகாரம் என் ஜனங்களை பார்த்து நான் சொல்கிறேன், உனக்கு உண்டான தேவ வரத்தை அனல் மூட்டி எழுப்பு எழுப்ப வேண்டும். இந்த உபவாச ஜெபத்தில் எங்களுக்கு உண்டான தேவ வரத்தை அப்ப நீங்கள் அனல் மூட்டி எழுப்பி கொண்டு இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. உங்க கரங்களை ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம். தேவ தரிசனங்கள் கொடுங்க, திட்டங்களை கொடுங்க அப்ப. இந்த ஊழியம் செய்வதற்கு எங்களுக்கு பலன் கொடுங்க ஆண்டவரே. இந்த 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 உலகத்தை நாங்கள் வாழ்கிற நாட்கள் வரைக்கும் உமக்காக ஓட, உமக்காக வாழ, உம்முடைய சித்தத்தை முடிக்க எங்களை கிருபினால் மூடிக்கொள்ளும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்பா வந்திருக்கிற ஒவ்வொரு விசேஷமாக ஆசீர்வதிக்கிறேன், கிருபினால் மூடிக்கொள்வீராக. எல்லாம் துதி கனமகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டல் செய்ய நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எல்லாம் சேர்ந்து சொல்ல, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே. ஆமேன், ஆமேன். நாளை தினத்தில் எட்டு மணிக்கு ஆராதனை இருக்குது. எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. புதிய வருடத்துக்குள்ளாக போகிறதுக்கு முன்பாக கர்த்தர் சமூகத்தில் காத்திருக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த மூன்று நாள் உபவாசம் எப்படி இருந்தது என்று நீங்கள் நாளை தினத்தில் கூட நீங்கள் சாட்சி சொல்லலாம். அல்லேலூயா, ஆமேன்.